அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, அதாவது நீங்கள் சஷ்டி பதிவுகளை தொடர்ந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்முடைய சேனலில் தான் பார்த்திங்கன்னா முதல் முறையாக ஒவ்வொரு அமாவாசைக்கு, ஒவ்வொரு பௌர்ணமிக்கு மற்றும் சங்கடஹர சதுர்த்தி என்று, பஞ்சமி என்று, பிரதோஷம் அன்று இப்படி வீடியோக்களை நாம் கொடுக்க ஆரம்பித்தோம். அதை தொடர்ந்தும் நாம் கொடுத்துட்ருக்குறோம். ஒரு 2-3 பஞ்சமிகளும் சங்கடஹர சதுர்த்திகளும் கொடுக்கல. அதை தவிர்த்து தொடர்ந்து நாம் இந்த பதிவுகள் எல்லாத்தையும் பார்த்துட்டு வரோம். அதோடு சேர்த்து இனிமேல் நாம் இந்த சஷ்டி பதிவுகளையும் பார்க்கலாம். எதனால் அப்படின்னு கேட்டால், நீங்கள் சொன்னால் தான் எங்களுக்கு செய்யணும்னு தோணுது அப்படின்னு நம்முடைய சகோதரிகள் நிறைய பேர் சொல்கிறாங்க. அதனால் சஷ்டி பதிவுகளையும் நாம் தொடர்ந்து பார்க்கலாம். பொதுவாக முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்கு எந்த கடவுளாக இருந்தாலும் எல்லா நாளும் எல்லா நேரமும் வழிபாடு செய்யலாம். ஆனால் நம்முடைய முன்னோர்கள் அதற்கென்று ஒரு திதி, வார, நட்சத்திரம் இப்படி வகுத்து நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இப்போ திங்கட்கிழமை அப்படின்னா சந்திர பகவானினுடைய அந்த சக்தி இயற்கையில் அதிகமாக இருக்கும். செவ்வாய்க்கிழமை அப்படின்னும் போது அங்காரக பகவானினுடைய சக்தி அதிகமாக இருக்கும். அப்போது கிரகங்களை மட்டும்தான் வணங்கணுமா, கடவுளை வணங்கக்கூடாதா அப்படின்னா கிரகங்களை வணங்கி அவர்களுடைய அதிதேவதைகள், இப்போ சுக்கிர பகவானை நாம் வெள்ளிக்கிழமையில் வணங்கணும் அப்படின்றோம். அந்த சுக்கிர பகவானினுடைய அதிதேவதை மகாலட்சுமி அன்றைய தினம் நாம் வணங்குறோம். செவ்வாய்க்கிழமை அங்காரக பகவானை வணங்குறோம், அவருடைய அதிதேவதை முருகப்பெருமான். இப்படியாக நமக்கு வகுத்து கொடுத்திருக்கிறார்கள். அவர்களுடைய சக்தி அந்தந்த நாளில் அதிகமாக இருக்கும் என்பதை நம்முடைய முன்னோர்கள் ஆதி காலத்திலேயே கணித்து நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஒரு அடிப்படையில் தான் இந்த மாதிரி திதி, வார, நட்சத்திரங்கள் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அதை நாம் பின்பற்றி அந்தந்த தெய்வங்களை வணங்கும் போது நிச்சயமாக பலன்கள் கிடைக்கும். இப்போது நாம் ஒவ்வொரு சதுர்த்திக்கும் சங்கடஹர சதுர்த்தியாகவும் மற்றபடி வெறும் சதுர்த்தியாகவும் நாம் கொண்டாடுறோம், வளர்பிறையில் தேய்பிறையில் வருகின்ற சதுர்த்திகளை. ஆனால் வருடத்திற்கு ஒரு முறை தான் விநாயகர் சதுர்த்தி அப்படின்றத கொண்டாடுறோம். அப்போது அததுக்கு உண்டான அந்த தனித்தன்மை இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தான். இப்போ பஞ்சமி அப்படின்னா வாராகி அன்னை அப்படின்னு நாம் கும்பிடுறோம்.
பஞ்ச தேவதைகள் அப்படின்னும் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா விநாயகருக்கு சதுர்த்தி, சங்கடஹர சதுர்த்தி, இப்படி நாம் வணங்குறோம். அதே மாதிரி கிருத்திகை நட்சத்திரம், விசாகா நட்சத்திரம், வளர்பிறை தேய்பிறை சஷ்டிகள், செவ்வாய்க்கிழமைகள் இதெல்லாம் முருகப்பெருமானுக்கு உகந்தது. அதனால் அந்த நாளில் முருகப்பெருமானை வழிபாடு செய்தால் நமக்கு இன்னும் வேகமாக மற்றும் அதிகப்படியான நன்மைகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த நாளில் நீங்கள் இவர்களை வணங்குங்கள் அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் நமக்கு வகுத்து கொடுத்துருக்காங்க. அதாவது வகுத்து கொடுத்திருக்கிறார்கள். நாம எதையும் இப்பொழுது சொல்வது கிடையாது. அவர்கள் வகுத்து கொடுத்ததை நாம் எடுத்து சொல்லிட்டு இருக்கிறோம், அவ்வளவுதானே தவிர வேறு ஒன்றும் கிடையாது. நாளைய தினம் நமக்கு இரண்டு விசேஷங்கள் இருக்குது. ஒன்று செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அப்படின்னு எடுத்துட்டாலே இதற்கு மங்களவாரம் அப்படின்னு பேர். மங்களங்களை அள்ளித்தருகின்ற வாரம் அப்படின்னு பேர். இந்த மங்களவாரத்தில் விநாயகரை வழிபாடு செய்யலாம், முருகரை வழிபாடு செய்யலாம், ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யலாம், துர்க்கையை வழிபாடு செய்யலாம். எத்தனை தெய்வங்கள் பார்த்தீங்களா? அங்காரக பகவானை வழிபாடு செய்யலாம். விநாயகர், முருகர், துர்க்கை, அங்காரக பகவான், இத்தனை தெய்வங்களும் ஒரே ஒரு செவ்வாய்க்கிழமையில் நாம் வழிபாடு செய்வது ரொம்ப சிறந்தது. நாளைய தினம் செவ்வாய்க்கிழமையோடு கூடிய சஷ்டி திதி இருக்கின்ற காரணத்தினால முருகப்பெருமானினுடைய வழிபாடு சிறந்தது. சஷ்டியினுடைய பதிவு கொடுங்கன்னு கேட்டுட்டு இருந்த அந்த காரணத்தினால நாளைய தினம் சஷ்டியாக இருக்கு. அது செவ்வாய்க்கிழமையோடும் சேர்ந்து வந்திருப்பது கூடுதல் சிறப்பு. அதனால் அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானினுடைய ஆலயம் சென்று வழிபாடு செய்வது சிறப்பு. கிட்டத்தட்ட 12:30 மணி வரை தான் இந்த சஷ்டி இருக்குது. சூரிய உதயம் சஷ்டியில் ஆகிறதுனால அன்றைய தினம் முழுவதும் சஷ்டி இருப்பதாகவே நாம் கணக்கில் கொள்ளலாம். முடிந்தவர்கள் காலையிலேயே கோவிலுக்கு போயிட்டு வந்துருங்க. முடியாதவர்கள் மாலை நேரத்தில் முருகப்பெருமான் ஆலயம் சென்று முருகப்பெருமானை வழிபாடு செய்துவிட்டு வாருங்கள். கோவிலுக்கு போகும்போது வெறுங்கை வீசிக்கொண்டு போகக்கூடாது. அதனால் மலரோ தீபமோ ஒரு கற்பூரமோ ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே வந்து இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்யுங்க. எங்கிட்ட காசு அதிகமாக இருக்குது, நான் எதையும் கொண்டு போக மாட்டேன், பர்ஸ் இருக்குது, காசு எடுத்து உண்டியில் போட்டுட்டு வருவேன். இது தவறான விஷயம். காசு இருக்குது, உண்டியில் போடுங்க, தட்டில் போடுங்க, ஓகே. ஆனால் தெய்வத்திற்கென்று நாம் ஒரு மலரோ பழமோ தேங்காயோ அல்லது தீபமோ அல்லது கற்பூரமோ ஊதுவத்தியோ ஏதோ ஒன்று நாம் கொண்டு போய் அங்கு ஆராதனை பண்ணிட்டு வருவது சிறந்தது. அதனால் நாளைய தினம் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்துவிட்டு வாருங்கள். வீட்டில் பூஜை பண்ணுறோம், எங்களால் கோவிலுக்கு போக முடியாது அப்படின்னு சொல்லுகின்றவர்களாக இருந்தாலும் கோவிலுக்கும் போகிறோம், வீட்லையும் நாங்கள் எப்படி பூஜை செய்யணும் அப்படின்றவர்கள் வேல் அல்லது உங்களுக்கு வந்து விக்கிரகம், முருகப்பெருமான் விக்கிரகம் இருந்தால் உங்களால் என்ன முடியுமோ, யதாசக்தி அப்படின்னு சொல்லுவாங்க, யதாசக்தி நம்மால் என்ன முடியுமோ அதால் அபிஷேகம் பண்ணுங்க. முருகப்பெருமானுக்கு மலர் சூடி அலங்காரம் பண்ணுங்க. முருகப்பெருமானினுடைய போற்றிகள் இருந்தால் அர்ச்சனை பண்ணுங்க. அல்லது ஓம் சரவணபவா அப்படின்னு சொல்லி பூக்களால் அர்ச்சனை பண்ணுங்க. இந்த 108 முறை பூக்களால் அர்ச்சனை பண்ணுவதே ரொம்ப விசேஷமானது. அடுத்து ஒரு பொழுது இருப்பதை பற்றி சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. எந்த ஒரு பொழுதாக இருந்தாலும் சாஸ்திரம் நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களை கேட்டுட்டு தான் நாம் இருக்கணும் அப்படின்னு. ஏன் அப்படின்னா, வீட்டில் வந்து பெரியவங்க இருப்பாங்க, அவர்களுக்கு நாம் எல்லாம் செய்ய வேண்டியது வரும். நாம் வந்து ஒரு பொழுது ப்ராக்டிக்கலாக நம்ம யோசிக்கும்போது ஒரு பொழுதுன்னு அவங்கக்கிட்ட சொல்லலை அப்படின்னா நம்மால் அவர்களுக்கு பணிவிடை செய்ய முடியாது. அதனால் அவங்கக்கிட்ட சொல்லிட்டோம் அப்படின்னா அவர்களும் வந்து நம்மளுடைய வீட்டில் ஒரு பொழுது இருக்கிறாங்க, நாமும் வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களும் உங்களுக்கு ஒத்தாசையாக இருந்து வேலைகள் வந்து செய்வாங்க. இந்த காரணத்திற்காகத்தான் அதாவது மாமியார் மாமனார் இருந்தால் சொல்லுங்கள், அப்படி இல்லைன்னா கணவர்கிட்டையாவது சொல்லிட்டு ஒரு பொழுது இருப்பது தான் சிறந்தது. அப்போ தான் முழுமையான பலன் கிடைக்கும் அப்படின்னு நம்முடைய சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு, நான் சொல்லலை. அதனால் இந்த ஒரு பொழுது எப்படி இருக்கலாம் அப்படின்னா, தலை கூத்திக்கணும், காலையில் சாப்பிடக்கூடாது, மதியம் இலையில் பூண்டு வெங்காயம் இதெல்லாம் போடாமல் சாப்பிடணும். அதற்கு முன்பாக சமைத்ததை இறைவனுக்கு நைவேத்தியம் பண்ணணும். அதே மாதிரி இரவு டிஃபன் வந்து சாப்பிடணும். இப்படியாக நாம் இருக்கக்கூடிய அந்த ஒரு பொழுதிற்கு, அதாவது ஒரு வேளை மட்டும்தான் சாப்பாடு சாப்பிடணும், ஒரு வேளை சாப்பிடக்கூடாது, ஒரு வேளை வந்து நாம் டிஃபன் எடுத்துக்கணும். இதற்கு ஒரு பொழுது அப்படின்னு பேர். இப்படி ஒரு பொழுது இருக்கக்கூடியவர்கள் கோவில் சென்று வழிபாடு செய்துவிட்டு வருவது ரொம்பவே சிறந்தது. கடன் இருக்கக்கூடியவர்கள் இந்த ஒரு வழிபாட்டை தொடர்ந்து செய்யுங்க, கடன்கள் நிச்சயமாக அடையும். நன்றி, வணக்கம். பெரியவா சரணம்.